உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அழுகின்ற குழந்தைக்கு உணவூட்ட விரும்பாத தாய் இருந்து அக்குழந்தைக்கு என்ன பயன்? துன்பத்தில் இருக்கின்ற மனிதனை சந்திக்காத மதங்களால் என்ன பயன்? மனிதநேயத்தின் மார்பில் குத்துகின்ற சட்டங்களால் என்ன பயன்? எந்த வேளையிலும் மனிதநேயம் காக்கும் பொருட்டு சட்டம் தன்னை வளைத்து கொள்ளும் பொழுதுதான் சட்டத்திற்கு பெருமை. ஆனால் சட்டத்தின் ஒரு புள்ளியை கூட விட்டுவிடாமல் கடைப்பிடிக்க வேண்டுமென்ற ஆதங்கத்திலே அன்பற்ற முறையில் மனிதனை வளைப்பது, அமுக்குவது, ஒடிப்பது முறையான காரியம் அல்ல. இதன் பொருட்டே இறைமகன் இயேசு கிறிஸ்து அன்றிருந்த ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு சட்டங்கள் அனைத்தையும் குறுக்கத்தரித்தாற் போல அன்புகின்ற ஒரு படிப்பினையிலே கூட்டத்திற்குள் கொண்டு வந்தார். அதனை அவர் வாழ்ந்து காட்டியதுதான் அதைவிட சிறப்பானது. ஒரு இடத்திலே பஞ்சார கூடை ஒன்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதனருகிலே ஐந்து கோழி குஞ்சுகளும் உள்ளன. ஒரு இரவிலே கடுங்குளிர் வீசுகிறது. அப்படியே அந்த கூடையை குஞ்சுகளின் மேல் தூக்கி வைத்தால் அவை நசுங்கிப் போவது உண்மை. அதற்கு மாறாக அந்த கூடையானது தன்னை கவிழ்த்து கொண்டால் தானே குளிரில் இருந்து அந்த குஞ்சுகள் காப்பாற்றப்பட முடியும். இத்தகையதொரு மனநிலை, உள்நோக்கம் எந்த ஒரு சட்டத்திற்கு வேண்டும் என்று இன்றைய நற்செய்தியிலே இயேசு தெளிவுபடுத்துகிறார். இதுகாலம் மனிதனை அமுக்கி வந்த சட்டங்கள் போதும், இனிமேலாவது மனிதனை தூக்கி விடுகிற சட்டங்கள் உருவாகட்டும், மதங்கள் மனிதநேயம் காக்கட்டும். சிந்தித்தவர்களாக எங்களுடைய வாழ்விலே நல்லதை எண்ண, நல்லதை வாழ என்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.